என் தங்கப்பிள்ளையே, உனக்கான விடிவு காலம் வந்துவிட்டது. நாளைய விடியலில் உன்னை தேடி ஒரு வயதான ஆணும் பெண்ணும் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார்கள். இதுவெல்லாம் உனக்கு நம்பும்படியாக இல்லை என்றால் இவர்கள் எந்த அடையாளத்தோடு உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை உன் அம்மா நான் சொல்கின்றேன். அடையாளம் என்ன அடையாளம், அவர்கள் யார் என்றே நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அதை சொன்னாலாவது உன் தாயானவள் என்னை நீ நம்புவாயா? இதை புரிந்து கொண்டாலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாயா? இத்தனை காலம் இந்த வராகி நான் உன் முன்னிலையில் நின்று உனக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும்படி உனக்கான நேரத்தை வகுத்து கொடுத்து கொண்டிருக்கும் இந்த காலம் எதற்காகவும் என் பிள்ளை எதையுமே தொலைத்து நீ வருந்தக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் சரியாகவும் நிறைவாகவும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகியினுடைய அன்பு சர்வசாதாரணமான அன்பு அல்ல. இந்த வராகி நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தும் பொழுது அந்த விஷயத்தை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தவறுதலாக பயன்படுத்திவிடக்கூடாது. வயதானவர்கள் வருகிறார்கள், அப்படியானால் அவர்களுக்கு உரிய மரியாதையை நீ கொடுக்க வேண்டும். நல்லவர்களோ கெட்டவர்களோ நம்மை தேடி வரும் பொழுது அவர்களை நாம் ஒருபோதும் உதாசீனம் செய்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இன்று சில மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? வீட்டிற்குள்ளேயே சொந்த பந்தங்களை வரவிடுவதில்லை. வெளியில் நின்று நாயை துரத்துவது போல துரத்தி விடுவார்கள். இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கும் பொழுது தெய்வம் அங்கே எப்படி நிற்கும்? அந்த இடத்தில் தெய்வம் எப்படி இவர்களுக்கு நல்லதை செய்யும்? அதனால் இது போன்ற மனிதர்களிடமிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்ற நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வராகி உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனை மாற்றங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். நான் இருக்கும் காலம் உனக்கான எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும். இந்த வராகி நான் இருக்கும் காலம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வயதான ஒரு ஆணும் பெண்ணும் உன் இல்லத்தை தேடி வருகிறார்கள். நீ என்னவோ அவர்கள் வயிற்று பசிக்கு வந்திருக்கிறார்கள் என்றோ அல்லது உன்னிடமிருந்து பணம் பறிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்றோ சொல்லி நீ அவர்களை விரட்டிவிடக்கூடாது.
இவர்கள் உன் வீட்டிற்கு வரும் பொழுது நான் உனக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்து கொடுப்பேன். அந்த அடையாளம் தெரிந்துவிட்டால் இவர்கள் நான் சொன்னவர்கள்தான், உன் வீட்டிற்கு உனக்கு உதவி செய்வதற்காகத்தான் வருகிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இது நாளை கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம், கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய பாக்கியம். உன்னோடு இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து நான் உனக்கான மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் எப்பொழுதுமே சரியாக சொல்லிக் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் உனக்கான புரிதல் கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக வருகிறார்கள் என்றால் அதை எந்த சந்தர்ப்பத்திலும் நீ நழுவ விட்டுவிடக்கூடாது. நமக்காக இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் எந்த சந்தர்ப்பத்திலும் இவர்களை நாம் விட்டு விலகக்கூடாது. என்னவெல்லாமோ நடக்கிறது, ஏதுவெல்லாமோ நடக்கிறது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதையுமே நினைத்து கலங்காமல், எதையுமே யோசித்து வருந்தாமல் நான் இருப்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலுமே தெளிவான விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எதிலுமே என் பிள்ளைக்கு நல்லது நடக்க நேரம் கைகூடி வரும் பொழுது அதை உன் தாயானவள் ஒருபொழுதும் நான் உன்னை விட்டு தள்ளிவிட மாட்டேன். உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே உன் கைகளில் ஒப்படைக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளுமே என் பிள்ளை அனுபவித்த சோதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இருக்க வேண்டிய நேரம். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு இந்த வாழ்க்கையில் வருகின்ற பல கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டிய நேரம். இனிமேலும் உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிய வைத்து அதற்காக நான் உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய அன்பை நீ என்னவென்று உணர வைத்து விட்டால் அது போதும். நம்பிக்கையோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையின் வாழ்க்கையிலும் அந்த நம்பிக்கையை நான் கொடுக்காமல் போய்விடுவேனா? என் பிள்ளை அந்த சந்தோஷத்தை அடையாமல் தான் நானும் விட்டு விடுவேனா?
இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. உன்னுடைய இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் நான் புரிந்து கொள்கின்றேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்களையும் சோதனைகளையும் நான் என்னவென்று உணர்கின்றேன். எல்லாமுமாக உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலம் இனி உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ நிச்சயமான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தோடு உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் உனக்கு முடிவுக்கு வர வேண்டும். இத்தோடு உன்னை ஆட்டி படைக்கின்ற பல துன்பங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து யோசித்து என் குழந்தை நீ மனம் கலங்கி நிற்பதை விட இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் அத்தனையையும் எண்ணி என் பிள்ளை நீ பேரானந்தம் கொண்டால் அது போதும். அத்தனையிலும் என் பிள்ளை நீ பெற நினைக்கின்ற வெற்றியை மகிழ்ச்சியோடு பெற்றுவிட்டால் அது போதும். இனி எந்த நாளும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ உனதாக்கி கொண்டாயானால் இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் உனக்கு விரும்பிய ஆச்சரியங்களை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அம்மா, வயதானவர்கள் என்றால் பக்குவமாகத்தானே நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லாம் பேசத் தெரியாமல் பேசுகிறார்கள். பேசுவது என்னவென்று புரியாமல் மற்றவர்களின் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்புகிறாயல்லவா? நிச்சயம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லையே, காரணம் உண்டல்லவா? எப்படி நாம் பிறந்து வளர்ந்து வயது முதிர்ச்சி அடைகிறோமோ மீண்டும் அந்த பருவம் பின்னோக்கித்தான் செல்லும். வயது ஏற ஏற அவர்களும் மீண்டும் சிறு குழந்தையாக மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் நாடி நரம்புகளும் தளர்ந்து போகும் அல்லவா? அவர்களால் எதையுமே சட்டென்று சரியாக சிந்தித்து விட முடியாது. அவர்கள் நினைத்தது சரியென்று எண்ணுவார்கள். அவர்கள் சொல்வதுதான் சரியென்று நினைப்பார்கள். எப்படி சிறு பிள்ளை இது நெருப்பு, நீ கையை வைத்தால் சுடும் என்று நான் சொன்னால் மீண்டும் அந்த நெருப்பிற்குள்ளேயே தன் கையை கொண்டு வைக்கின்றதோ அது போலத்தான் இவர்களும். நாம் சொல்வதை என்னவென்று அவர்களால் உணர முடியாது. செய்யக்கூடாது என்று நாம் சொல்லும் பொழுது செய்து பார்க்கலாம் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் இவர்களுக்குள் இருக்கும் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே வயதானவர்கள் பேசத் தெரியாமல் பேசுகிறார்கள் என்று சொல்லி அவர்களை மதிக்காமல் நீ சென்று விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும்.
இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நான் உன்னை சுற்றிலும் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரிவர புரிந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்களுக்கு இவர்களிடத்தில் பதில் இருக்கிறது என்றால், உன்னை சூழ்ந்து வருகின்ற பல வேதனைகளுக்கு இவர்களிடத்தில் உனக்கு தீர்வு இருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளாமல் சென்றுவிட முடியுமா? இல்லை இதைத்தான் வேண்டாம் என்று உன்னால் மறுக்க முடியுமா? நான் இருந்து தருவதை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன் தாயின் அன்பு உன்னை தொடர்வதை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது போதும். நாளைய விடியல் என்பது அமாவாசையினுடைய விடியல். என் குழந்தையை, முன்னோர்களின் வருகை உன் வீட்டிற்குள் இருக்க வேண்டிய விடியல். நாளைய தினம் அமாவாசை நாளில் உன் வீட்டிற்கு முன்னோர்களான 2 பேர் வரப்போகிறார்கள். அதாவது உன் வீட்டில் இருக்கின்ற முன்னோர்கள், இதற்கு முன்னால் இறந்து போனவர்கள் என்று உன் குடும்பத்தையே கட்டி காத்த 2 பேர் உன் இல்லத்தை தேடி வரப்போகிறார்கள். இவர்களின் ஆத்மா உன் இல்லத்திற்குள் வந்து உனக்கான பல நன்மைகளை செய்து கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக அமாவாசை நாட்களில் நம் இல்லத்திற்கு நம் முன்னோர்களின் வருகை இருக்கும் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தானே. இதை நாம் எல்லோரும் தெரிந்து கொண்ட விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது இதை எல்லாமுமே நீ சரிவர உணர வேண்டும். இவர்கள் வருகின்ற பொழுது இவர்களை வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு நாளை நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அதாவது உண்மையில் உன்னுடைய வீட்டில் உன்னுடைய குடும்பத்தில் கொஞ்சம் வயதான தம்பதியர்கள் நாளை உன் இல்லத்திற்கு எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வதற்காகவோ அல்லது எதேச்சையாகவோ உன் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த முன்னோர்களின் அம்சமாக உன்னை தேடி வந்திருக்கிறார்கள். உனக்கான சந்தோஷத்தை என்னவென்று கொடுக்க வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். அதே நேரம் இவர்கள் வரும் பொழுது இது உன்னுடைய முன்னோர்கள்தான் என்பதனை நீ அறிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அடையாளம் என்ன தெரியுமா? இவர்கள் வரும் பொழுது உன் வீட்டில் காகம் நின்று கரையும். உன் வீட்டு சுவர் மீது ஏறி நின்று உன் வீட்டை எட்டி பார்த்து இந்த காகம் கரையும். அப்படி மட்டும் உன் வீட்டுச் சுவரை எட்டி பார்த்து காகம் கரைகிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டிற்குள் முன்னோர்கள் வந்துவிட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். சமீபத்தில் இறந்து போனவர்களின் ஆத்மா வருவது வேறு, இது உன்னுடைய முன்னோர்கள். அதாவது உன்னுடைய வீட்டில் பல விஷயங்களை இவர்களின் மூலமாக நடத்த முடியும் என்ற விதி இருக்கின்றது. எப்படி இஷ்ட தெய்வம் குலதெய்வம் முன்னோர்கள் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? அதுபோலத்தான் குலதெய்வம் உனக்கு முதன்மையானவர்கள், அதன் பிறகு உன்னுடைய இஷ்ட தெய்வம், அதன் பிறகு உன்னுடைய முன்னோர்கள், கடைசியாக கன்னிப்பெண் தெய்வம் என்று இவர்களை எல்லாம் சரியாக வழிபடுகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். இவர்களால் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும். என் குழந்தையே, நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு எப்பொழுதுமே சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை நிச்சயமாக இருக்கிறது. இந்த நேரத்தை என் பிள்ளை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரத்தை என் பிள்ளை ஒருபோதும் நீ தவிர்த்து விடக்கூடாது. வராகியினுடைய எண்ணங்கள் போல உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகான விஷயங்களும் பல நம்பிக்கையான விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டும். நீ தொலைத்ததை எல்லாம் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு உரிமையானதாக கொடுக்க வேண்டும். நீ எந்த விஷயத்தில் வேண்டும் என்ற மன உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாளை உன் சுவற்றின் மீது ஏறி நின்று இந்த காகம் எட்டி பார்த்தால் உன் இல்லத்திற்குள் முன்னோர்களின் வருகை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் நடந்திராத ஒரு விஷயம் அது கோடியில் ஒருவருக்கு என்ன நடக்கும் தெரியுமா? உண்மையாகவே அந்த காகம் கரையும் நேரத்தில் உன் வீட்டில் இருக்கின்ற சொந்த பந்தங்கள் மிக தொலைவில் இருக்கக்கூடியவர்கள் யாரோ நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வருவார்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையும் அழகாக மாறப்போவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நீ கொடுக்கின்ற முக்கியத்துவம் உன்னுடைய முன்னோர்களுக்கும் சரியாக நீ கொடுக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு மீட்டெடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன சொல்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் இந்த இடத்தில் நின்று உனக்கான மாறுதல்கள் எல்லாமுமே தெளிவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக உணர்ந்து கொள். நான் சொல்வது போல இவர்கள் உன் வீட்டிற்குள் நாளை வந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக இதைவிட பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இதைவிட மிகப்பெரிய மாற்றம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் முன்னின்று உன்னை காக்கும் இந்த தெய்வம் இனி எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காக்க முன் வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. உனக்காக உன்னை தேடி வருகின்ற தெய்வங்களை மதிக்க பழகு. நிச்சயமாக உன் வீட்டில் பல அதிசயங்கள் நடப்பதையும் நீ கண்டு கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.